வணக்கம், நான் திருப்பாச்சேத்தி மூக்காயி பாடுறேன். அழகநாச்சி அம்மாள் கோயிலுக்கு முளைப்பாரி பாட்டு பாட போகிறேன். தானகனை தானானை தானகனை முந்தி முந்தி நாயகர முருகா சரஸ்வதிய அது கந்தனுக்கு முன்பறந்த கணபதிய முன்னருள்வா. தானானே தானானே தானகனை தானானே ஆதி மூகத்தானே ஆறுமுகன் வேலவனே தானானை தானகனை தானானை தானகனை. அப்படி ஈஸ்வரியார் பெற்றெடுத்த இருமகனும் முன்னடவா. தானானை தானானை தானகனை தானானே. அப்படி ஊரார்கள் கூடி எங்க உற்ற செவ்வாய்க்கிழமை வச்சு தானான போடணும். தானானை தானானை தானகனை தானானே. நாட்டார்கள் கூடி எங்க நல்ல செவ்வாய்க்கிழமை வச்சு
தானானே தானகனே தானானே தானகனே
தானானை தானானை தானகனை தானகனே.
தானானே தானகனே தானானே தானகனே
இந்நேரம் கொட்டிடுவாங்களேப்பா மகதி எல்லாம்.
குருத்தோள ரெண்டு வெட்டி கூறாக கொட்டாம்பின்னி
தானானே தானகனே தானானே தானகனே
குருத்தோள ரெண்டு வெட்டி கூறாக கொட்டாம்பின்னி
தானானே தானகனே தானானே தானகனே
சாரோல ரெண்டு வெட்டி சைசாக கொட்டாம்பின்னி
தானானே தானகனே தானானே தானகனே
சாரோல ரெண்டு வெட்டி சைசாக கொட்டாம்பின்னி
தானானே தானகனே தானானே தானகனே
சின்ன கொட்டான் வண்ண கொட்டான் வகை வகையா நாறு கொட்டான்
தானானே தானகனே தானானே தானகனே
சின்ன கொட்டான் வண்ண கொட்டான் வகை வகையா நாறு கொட்டான்
தானானே தானகனே தானானே தானகனே
நாறு கொட்டான் கை பிடிச்சு நாம ஓவாம் பயருவாங்க.
தானானே தானகனே தானானே தானகனே
நாறு கொட்டான் கை பிடிச்சு நாம ஓவாம் பயருவாங்க.
தானானே தானகனே தானானே தானகனே
சின்ன கொட்டான் கை பிடிச்சு தெருவும் போவாம் பயருவாங்க.
தானானே தானகனே தானானே தானகனே.
சின்ன கொட்டங்கை பிடிச்சு தெருவும் பவான் பயருவாங்க.
தானானே தானகனே தானானே தானகனே.
8 தெரு சுத்தி வந்து எள்ளு வகை வாங்கி வந்தோம்.
தானானே தானகனே தானானே தானகனே.
10 தெரு சுத்தி வந்து பயறு வகை வாங்கி வந்தோம்.
தானானே தானகனே தானானே தானகனே.
கடலை சீரு பயறு காராமணி பயறு.
தானானே தானகனே தானானே தானகனே.
கடலை சீரு பயறு காராமணி பயறு.
தானானே தானகனே தானானே தானகனே.
வாங்கி வந்த பயறுகளை வாளியிலே ஊற வச்சு.
தானானே தானகனே தானானே தானகனே.
வாங்கி வந்த பயறுகளை வாளியிலே ஊற வச்சு.
தானானே தானகனே தானானே தானகனே.
கொண்டு வந்த பயறுகளை குடத்து நிலே ஊற வச்சு.
தானானே தானகனே தானானே தானகனே.
கொண்டு வந்த பயறுகளை குடத்து நிலே ஊற வச்சு.
தானானே தானகனே தானானே தானகனே.
தங்கி வந்த பயறுகளை தாலியிலே ஊற வச்சு.
தானானே தானகனே தானானே தானகனே.
மாட்டாந்தோடு திறந்து மாட்டருவு கூட்டி அள்ளி.
தானானே தானகனே தானானே தானகனே.
மாட்டாந்தோடு திறந்து மாட்டருவு கூட்டி அள்ளி.
தானானே தானகனே தானானே தானகனே.
ஆட்டாந்தோடு திறந்து ஆட்டருவு கூட்டி அள்ளி.
தானானே தானகனே தானானே தானகனே.
ஆட்டாந்தோடு திறந்து ஆட்டருவு கூட்டி அள்ளி.
தானானே தானகனே தானானே தானகனே.
கம்மந்தட்ட ரெண்டெடுத்து கணு கணுவா மொழி நறுக்கி.
தானானே தானகனே தானானே தானகனே.
கம்மந்தட்ட ரெண்டெடுத்து கணு கணுவா மொழி நறுக்கி.
தானானே தானகனே தானானே தானகனே.
சோளத்தட்ட ரெண்டெடுத்து சொகுசா மொழி நறுக்கி.
தானானே தானகனே தானானே தானகனே.
சோளத்தட்ட ரெண்டெடுத்து சொகுசா மொழி நறுக்கி.
தானானே தானகனே தானானே தானகனே.
முதலாளி வைக்கலில் முத்து வைக்க ரெண்டெடுத்து.
தானானே தானகனே தானானே தானகனே.
முதலாளி வைக்கலில் முத்து வைக்க ரெண்டெடுத்து.
தானானே தானகனே தானானே தானகனே.
சம்சாரி வைக்கலில் சம்பா வைக்க ரெண்டெடுத்து.
தானானே தானகனே தானானே தானகனே.
சம்சாரி வைக்கலில் சம்பா வைக்க ரெண்டெடுத்து.
தானானே தானகனே தானானே தானகனே.
வாய்க்காலே மண்ணெடுத்து வரணம் போட்டு ஓடி செஞ்சு.
தானானே தானகனே தானானே தானகனே.
வாய்க்காலே மண்ணெடுத்து வரணம் போட்டு ஓடி செஞ்சு.
தானானே தானகனே தானானே தானகனே.
குளத்துல மண்ணெடுத்து கூறாக ஓட செஞ்சு.
தானானே தானகனே தானானே தானகனே.
குளத்தில மண்ணெடுத்து கூறாக ஓடி செஞ்சு.
தானானே தானகனே தானானே தானகனே.
கொசவரன்ற சொல்லையில கூறாக ஓடெடுத்து.
தானானே தானகனே தானானே தானகனே.
வட்ட வட்ட ஓடெடுத்து வகை வகையா முளை பரப்பி.
தானானே தானகனே தானானே தானகனே.
வட்ட வட்ட ஓடெடுத்து வகை வகையா முளை பரப்பி.
தானானே தானகனே தானானே தானகனே.
ஒன்னாங்க நாளையில ஓடு நேரஞ்சிருப்பா.
தானானே தானகனே தானானே தானகனே.
ஒன்னாங்க நாளையில ஓடு நேரஞ்சிருப்பா.
தானானே தானகனே தானானே தானகனே.
ரெண்டாங்க நாளையில ரத்ன கிளி போல இருப்பா.
தானானே தானகனே தானானே தானகனே.
ரெண்டாங்க நாளையில ரத்ன கிளி போல இருப்பா.
தானானே தானகனே தானானே தானகனே.
மூணாங்க நாளையில முடக்கு மொளை கொண்டிருப்பா.
தானானே தானகனே தானானே தானானே.
மூணாங்க நாளையில முடக்கு மொளை கொண்டிருப்பா.
தானானே தானகனே தானானே தானகனே.
நாலாங்க நாளையில நாகரத்னம் போல இருப்பா.
தானானே தானகனே தானானே தானகனே.
நாலாங்க நாளையில நாகரத்னம் போல இருப்பா.
தானானே தானகனே தானானே தானகனே.
அஞ்சாங்க நாளையில பஞ்சவரணம் போல இருப்பா.
தானானே தானகனே தானானே தானகனே.
அஞ்சாங்க நாளையில பஞ்சவரணம் போல இருப்பா.
தானானே தானகனே தானானே தானகனே.
ஆறாங்க நாளையிலே அவர பந்தல் போல இருப்பா.
தானானே தானகனே தானானே தானகனே.
ஆறாங்க நாளையிலே அவர பந்தல் போல இருப்பா.
தானானே தானகனே தானானே தானகனே.
ஏழாங்க நாளையிலே எங்கு அஞ்சிரண்டிருப்பா.
தானானே தானகனே தானானே தானகனே.
ஏழாங்க நாளையிலே எங்கு அஞ்சிரண்டிருப்பா.
தானானே தானகனே தானானே தானகனே.
வெத்தலையே அணைஞ்சிருப்பா வேகமான அழகனாச்சி.
தானானே தானகனே தானானே தானகனே.
வெத்தலையே அணைஞ்சிருப்பா வேகமான அழகனாச்சி.
தானானே தானகனே தானானே தானகனே.
மஞ்ச நூலு அணைஞ்சிருப்பா மகுமையுள்ளோ அழகனாச்சி.
தானானே தானகனே தானானே தானகனே.
மஞ்ச நூலு அணைஞ்சிருப்பா மகுமையுள்ளோ அழகனாச்சி.
தானானே தானகனே தானானே தானகனே.
எட்டாங்க நாளையில மஞ்ச நிறம் கொண்டிருப்பா.
தானானே தானகனே தானானே தானகனே.
எட்டாங்க நாளையில மஞ்ச நிறம் கொண்டிருப்பா.
தானானே தானகனே தானானே தானகனே.
வாடாமே வணங்காமே வளர்த்த நடி மாறி.
தானானே தானகனே தானானே தானகனே.
வாடாமே வணங்காமே வளர்த்த நடி மாறி.
தானானே தானகனே தானானே தானகனே.
கோணாம வையாத்து தண்ணியில போற அடி மாறி.
தானானே தானகனே தானானே தானகனே.
கோணாமே கொணங்காமே வளர்த்த நடி மாறி.
தானானே தானகனே தானானே தானகனே.
கோணாமே கொணங்காமே வளர்த்த நடி மாறி.
தானானே தானகனே தானானே தானகனே.
குண்டாத்து தண்ணியில போற அடி மாறி.
தானானே தானகனே தானானே தானகனே.
தன்னை நேனாதீனம் தன்னை நேனாதீனம் தன்னை நேனாதீனம் தன்னை நன்னே.
தன்னே நானினம் தன்னே நானினம் தன்னே நானினம் தன்னானே.
தன்னை நேனாதீனம் தன்னை நன்னே. தேங்காய் உடைக்கவே தண்ணி தெறிக்கவே தப்ப கூட ரெண்டும் தத்தளிக்க. என்ன கிடைச்சிருக்கு?